இங்கே வந்திருக்கும் ராவண குஞ்சுகளே, இப்பொழுது ஒரு காதலை எப்படி வெளிப்படுத்துகிறார்கள் அவர்கள். ஒரு பெண்ணை காதலை வெளிப்படுத்துவதற்கு அஞ்சு ராவண குஞ்சுகள் வந்திருக்கிறார்கள். அந்த ராவண குஞ்சுகள் எப்படி அந்த காதலை வெளிப்படுத்துகிறார்கள் என்று பார்ப்போம். எவண்டி ஒன்ன பெத்தான் அவனோ ஓ என் கையில கிடைச்சா செத்தாண்டி. எவண்டி ஒன்ன பெத்தான் அவனோ என் கையில கிடைச்சா செத்தாண்டி. எவண்டி ஒன்ன பெத்தான் அவன் கையில கடிச்சா செத்தான். எவண்டி ஒன்ன பெத்தான் அவன் கையில கடிச்சா செத்தான். எவண்டி ஒன்ன பெத்தானோ அவன் என் கையில கிடைச்சா செத்தாண்டி. எவண்டி உன்ன பெத்தாண்டி அவன் கையிலே கிடைச்சா செத்தாண்டி, செத்தான். எவண்டி உன்ன பெத்தாண்டி அவன் என் கையிலே கிடைச்சா செத்தாண்டி.